Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் கரூர் மாவட்டம் தரங்கம்பாடி என்ற ஊருக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு அருமையான வீட்டுடன் கூடிய எலுமிச்சை தோப்பு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா தரங்கம்பாடிக்கு மிக அருகிலே அமைந்துள்ளது. இது தார் ரோடு பேஸு, டூ வே ரோடு. அந்த ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. அந்த ரோட்டு மேலே வந்து வீடு இருக்கும். அந்த வீடை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கட்டியிருப்பாங்க. அது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு குறையாமல் அந்த வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு அந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து அப்படியே எலுமிச்சம்பழம் தோப்பும் தென்னந்தோப்பும் போட்டிருக்காங்க. வீட்டை ஒட்டி வந்து ஒரு தெரு போகும். அந்த தெருக்குள்ளேயே வந்து சுற்றி பென்சிங் பண்ணி இந்த எலுமிச்சம்பழம் தோப்பும் கொஞ்சம் மாந்தோப்பு, அது போக வந்து தென்னை மரங்கள் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இது மொத்தம் வந்து மூணு ஏக்கர் நாற்பது சென்ட். அந்த வீடு, அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்க இடம் ரெண்டும் சேர்த்து தான் மூணு ஏக்கர் நாற்பது சென்ட். இந்த இடத்து பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்கும். சுற்றிலும் வீடுகள் தான். ஒரு அருமையான இடம், செம்மண் பூமி. இந்த தோப்பில் வந்து ரெண்டு போர் போட்டிருக்காங்க. ஒரு இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. இந்த மரங்கள் பூரா நல்லா காய்த்து பலன் தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இது மொத்தமாக வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த விலை அறுபது லட்ச ரூபா. மொத்த இடம் வந்து மூணு ஏக்கர் நாற்பது சென்ட். ஒரே பார்ட்டி தான் வச்சுருக்காங்க. பத்திரமெல்லாம் சுத்தமாக இருக்குது. பட்டா செட்டெல்லாம் சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த இடம் சம்மந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஏஜென்ட் கான்டாக்ட் நம்பர் அவரை தொடர்பு கொண்டீங்கன்னா, அவர் அந்த லோக்கல் ஏரியாக்காரரு, அவரை தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த இடத்த கொண்டு போய் அவரே காமிச்சிருவார். நேரடியாக பார்ட்டிகிட்ட உட்காந்து விலை சம்மந்தமாக நீங்கள் பேசிக்கொள்ளலாம். மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.